கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே வந்து மலேசியா ரேசிங் அதில் வந்து பிஸியாக இருந்தார். ஸோ மலேசியா ரேசிங்க்கு அப்புறம் நம்ம ஏகேவோட படம் அப்படின்றது AK sixty four வந்து ஷூட் ஆகுது, ஃபெப்ரவரியில் ஷூட் ஷூட் ஆகுது. ஸோ அதே மாதிரி நம்ம நம்ம ஆதிக்க ரவிச்சந்திரன் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. ஸோ அந்த இன்டர்வியூ நான் சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வழக்கமான ஒரு படமாக கிடையாது, இது வந்து ஒரு கான்ட்ராஸ்டான ஒரு ஸ்க்ரீன் பிளே பேசிஸ்டான ஒரு படமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஃபாஸ்ட் பேஸ்ட் ஒரு ஸ்க்ரீன் பிளே எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ அதே மாதிரி குட் பேட் அக்லி படம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நம்ம ரசிகருக்கு ரொம்பவே பிடிச்சி, ரசிகருக்கு சம்மந்தப்பட்ட ஒரு படமாக இருந்துச்சு. எல்லாருமே பயங்கரமாக என்ஜாய் பண்ணாங்க. அதே மாதிரி இந்த AK sixty four படத்தை பொறுத்தளவுக்கு எல்லா ஜென்ரல் ஆடியன்ஸுக்கும் பிடிக்கிற மாதிரி ஒரு கதைகளமாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ஒரு வேற லெவலான சம்பவம் வந்து இந்த படத்தில் காத்திருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தாரு. சுரேஷ் சந்திரா சார் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் கழிச்சு நம்ம ஏகே பற்றி ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. ஸோ அந்த இன்டர்வியூவில் இப்போ என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏகேவோட இந்த படம் அப்படின்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து தீபாவளிக்கு ரிலீஸ் ஆயிரும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தீபாவளி தான். ஸோ ஃபெப்ரவரியில் ஷூட்டிங் ஸ்டார்ட் அப்படின்னா நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா மூணு மாதம் டு நாலு மாதம் வந்து ஷூட்டிங் வந்து பயங்கர வேகமாக பயங்கர பிஸியாக போகும். ஸோ இந்த ஷூட்டிங் எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் நம்ம ஏகேவோட அந்த ரேசிங் அப்படின்றது அவர் போயிடுவார். பட் ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க்லாம் முடிஞ்சு படம் பார்த்தீங்கன்னா வெறித்தனமாக வந்து தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகும். ஏன்னா லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா வேதாளம் படத்துக்கு அப்புறமா நம்ம ஏகேவோட எந்த படமுமே வந்து தீபாவளிக்கு எதிர்பார்க்க முடியல. அதுலேயும் விடாமுயற்சி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தீபாவளிக்கு எல்லாரும் எக்ஸ்பெக்ட் பண்ண படம். ஸோ அந்த படம் வந்து ரிலீஸ் ஆகாத போனது எல்லாத்துக்கும் ஒரு டிசப்பாயின்மெண்ட்டாக இருந்துச்சு. ஸோ ஒரு தீபாவளி ட்ரீட்டாக வந்து இறக்கணும் இந்த AK sixty four அப்படின்ற மாதிரி தான் படத்தோட ப்ரொடக்ஷன் ஹவுஸ், படத்தோட டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே பயங்கரமான ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம AK sixty four படத்தை வந்து தீபாவளிக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷோஷாட்டாக ஸ்க்ரீன்ஸில் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றது கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். சினிமாவை பற்றி இன்ட்ரெஸ்ட் தகவலுக்கு நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.